தேவ கிருபை ஊழியங்கள் நடத்தும் 8வது ஸ்தோத்திர எழுப்புதல் பெருவிழா. நாள் ஜூலை 23, 24, 25, புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில். இடம் பெதஸ்தா ஜெப கூடாரம், சொக்கலிங்கபுரம், மேலச்செவல். நேரம் தினமும் மாலை 7:30 மணி அளவில். தேவ செய்தியாளர் சகோ டியூக் செரின், தீர்க்க தரிசன தலைமுறை சர்வதேச ஊழியங்கள்.
ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே எதற்கு நமக்கு முன்பாய் போகிறார்? நம் சத்துருக்களின் வல்லமைகளை அழிக்க, நம்முடைய சத்துருக்களின் திட்டங்களை அழிக்க, நம்முடைய சத்துரு வைத்திருக்கிற கண்ணிகளை அழிக்க, நம்முடைய சத்துருக்களுக்கு விரோதமாய் கர்த்தர் நமக்கு யுத்தம் பண்ண நமக்கு முன்னே புறப்பட்டு போகிறார்.
கூட்டங்களில் அனைவரும் தவறாது பங்கு பெற்று தேவாசீர்வாதம் பெற்று செல்ல அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு சகோ S Kanagaraj Abraham, cell number 9600865486.